குருவே சரணம். அதாவது பொதுவாக ருத்திர ஜெபம் நடக்கும் இடங்களில் பாவங்கள் வரவே முடியாது எனச் சிவமகா புராணத்தில் மார்க்கண்டேய மகரிஷி அடித்துக் கூறுகிறார். அதன் மகிமையை உணர்ந்த சில துஷ்டர்கள் ருத்திர ஜெபம் செய்து அதன் மகிமையால் புண்ணியத்தைப் பெற்றமையால் ருத்திர ஜெபம் செய்யும் பாவிகள் இறந்தால் யம தூதர்களால் அவர்களைப் பிடித்து யமலோகத்திற்குக் கொண்டு செல்ல முடியவில்லை. இதை பார்த்த யமதர்மர் நேராக பிரம்மாவிடம் சென்று வேதனையுடன் இறைவனிட்ட எனது பணியை செய்ய முடியவில்லையே என்று விண்ணப்பித்தார். இதைக் கேட்ட பிரம்மா சிறிது நேரம் யோசனை செய்துவிட்டு கீழ்க்கண்டவாறு விதியை மாற்றி அமைத்தார். இன்று முதல் எவனொருவன் ஒழுக்கமில்லாமல் பக்தியில்லாமல் தூய்மையில்லாமலும் கடும் பாவங்களை செய்து கொண்டு தீய எண்ணத்துடன் இந்த ருத்திர ஜபம் செய்வார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்காமல் மகா பாவிகளாகக் கருதப்படுவார்கள். ஆகையால் அவர்களை நீங்கள் கொன்று யமபுரிக்குக் கொண்டு செல்லலாம் என்றும், எவன் பக்தியுடன் ஒழுக்கத்துடன் எவனொருவன் ருத்திர ஜபம் செய்கிறானோ அவனிடம் உன் தூதர்கள் செல்லக்கூடாது. மேலும் முற்பிறவியில் பெற்ற பாவங்கள் கூட பக்தியுடன் ருத்திர ஜபமும் அபிஷேகமும் செய்தால் அவை நீங்கி நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, ஞானம், அறிவு பெறுவார்கள். ருத்ராபிஷேக நீரில் குளிப்பவர்கள் எல்லா பாவங்களும் நீங்கி மேன்மையடைவார்கள். 100 ருத்திரங்களுடன் ஈசனை அபிஷேகம் செய்பவர்கள் 100 ஆண்டுகள் வாழ்வார்கள். ஆகையால் யமதர்மராஜ, உன் துவாதர்களை பக்தியுடன் ருத்ரஜபம் செய்பவர்களிடம் செல்லாமல் இருக்கும்படி சொல் என்றார். இதைக் கேட்ட யமன், நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சொல்லி விடை பெற்றார். ருத்திர ஜெபம் செய்பவர்கள் தர்ம நெறியில் சிந்தனையை வைத்து சர்வேஸ்வரனின் அருளைப் பெற இணையுங்கள். குருவே சரணம்.